ஏங்க, எத்தனை நாளாக சொல்கிறேன், பெருசுக ரெண்டையும் வீட்டை காலி செய்ய சொல்லுங்கன்னு என்று மனைவி சாரதா சொன்னதும், அவங்க பாட்டுக்கும் இருக்காங்க, நமக்கு என்ன தொந்தரவு கொடுக்குறாங்க, சும்மா ஏன் இதையே சொல்லிட்டு இருக்க என்றான் பரமசிவம். உங்களுக்கு என்ன வேலை வெட்டின்னு போயிடுவீங்க, வீட்டில் இருக்கிற எனக்குல்ல தெரியும், தினமும் எதையாவது சீனி சக்கரைன்னு கேட்டுகிட்டே இருக்குது அந்த பாட்டி. பெரியவர் குப்புசாமி பென்ஷன் பணம் வாங்கியதும் மளிகை சாமான் எல்லாம் வாங்கி போடுறாரே, அப்புறம் என்னவாம்? அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சிக்கனம். காலையில் பேப்பர் வந்ததும் மொத ஆளாக அவர் படிச்சுட்டு அப்புறம்தான் நாம் படிக்கணும். சொந்தமாக ஒரு பேப்பர் வாங்கிக்க வேண்டியது தானே? ஓசி பேப்பரு, ஓசி டிவி, இப்படியே காலத்தை ஓட்டுதுக என்றாள் எரிச்சலுடன். விடு, அவர் படிக்கிறதால பேப்பரில் எழுத்தா குறைஞ்சிடுது, இல்லை டிவி கேபிள்காரன் தான் கூட பணம் கேட்குறானா? நாம் காலையில் வேலை வெட்டியாக இருக்கோம், அவர் ஓய்வாக வீட்டில் இருக்கிறவர், அவருக்கு நேரம் போகணுமில்ல. அது சரி, ராசி பலன் பார்க்கணும்னா கூட பெரியவர் ஒரு எழுத்து விடாமல் படித்தது அப்புறம்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. பேப்பர் பார்க்கணும்னு சொன்னால் கொடுத்துட போகிறாரு. இதனால் இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு பெரியவர் வீட்டை காலி செய்ய சொல்கிற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர் அவர் வந்து ராத்திரியெல்லாம் லொக்கு லொக்குன்னு இருமு இருமுறதுடன் கண்ட இடத்துல காரி காரி துப்புறாரு. நாம் பையன் தாத்தா தாத்தான்னு அங்கே போகிறோம். அவனுக்கு என்ன அவருக்கு என்ன இலவு இருமலோ பிள்ளைகளுக்கு ஒட்டிக்கிடுச்சுன்னா நாம் தானே அவஸ்தைப்படணும். வயசானாலே அப்படி தான், மூட்டு வலி, இடுப்பு வலி, இருமல்னு இப்படி ஏதாவது வரத்தான் செய்யும். தாத்தா இருமினா ஓடியாந்துண்டு ஓடியாந்துடுன்னு பிள்ளைகிட்ட சொல்லி வை என்றான் பரமசிவம். நான் அவங்கள காலி செய்ய சொல்கிறதுக்கு வேற காரணமும் இருக்குங்க என்று பீடிகை போட்டாள் சாரதா. என்ன காரணம்? இவங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு குடி வந்து மூணு வருஷம் ஆச்சு. ஊரில் மகன் குடும்பத்தோடு இருக்கான்னு சொல்கிறாங்க. ஆனால் மகன், மருமகள், பேரன், பேத்தி, சொந்த பந்தம்னு இதுவரை யாருமே இவங்களை வந்து பார்க்கல. ஒரு கடுதாசியோ போனோ வந்ததில்லை. ஆமாம், நீ சொல்கிறத பார்த்தா இவங்களுக்கு யாரும் இல்லாதது போல தான் தெரியுது. அதான் சொல்கிறேன், ரெண்டு ரெண்டு பேரும் வயசானவங்க, திடீர்னு மண்டையை போட்டுட்டா யாருக்கு சொல்லி விடுறது, என்ன செய்யறதுன்னு யோசித்து பார்த்தீங்களா? இதெல்லாம் மனசில் வச்சு தான் அவங்கள வீட்டை காலி செய்ய சொல்லுங்கன்னு சொல்கிறேன் என்றாள். நீ இப்போ சொன்ன விஷயம் யோசிக்க வேண்டியது தான். ஒன்றும் ஒன்றும் செய்வோம் ஒன்று செய்வோம். வீட்டை காலி செய்யுங்கன்னு சொல்கிறத விட அவங்களா காலி செய்துட்டு போகிற மாதிரி வீட்டு வாடகையை உசத்தி கேட்போம். நல்ல யோசனை தான். கூடுதலாக எவ்வளோ வாடகை கேட்பீங்க? இப்போ மூவாயிரம் ரூபாய் கொ கொடுத்துட்ருக்குறாங்க, கூட ஒரு ஐநூறுரூபா சேர்த்து கேட்போம். கேட்டால் கொடுத்துட்டு டேரா போடுவாங்க. ரெண்டாயிரம் அதிகமாக கேளுங்க, அப்போ தான் காலி செய்துட்டு போவாங்க என்றாள் என்றாள். தல தலையசைத்தான் பரமசிவம். மறுநாள் காலை வழக்கம் போல பத்திரிகையை படிக்க வந்த குப்புசாமியிடம் பேச்சை துவங்கினான் பரமசிவம். ஐயா, உங்ககிட்ட ஒன்று சொல்லணுமுங்க. என்ன தம்பி, சொல்லுங்க. இப்போ பாருங்க, விலைவாசி எல்லாம் கூடி போச்சு. செப்டி டேங்க் சுத்தம் செய்கிறவன் கூட எவ்வளவு கேட்டான்னு அன்னைக்கு நீங்களே பார்த்தீங்கல்ல. அதோட வீட்டு வரியையும் பஞ்சாயத்தில் எக்கச்சக்கமாக உசத்திட்டாங்க. வீட்டை பராமரிப்பதே பெரிய காரியமாக இருக்குது. அதனால் நீங்கள் வீட்டு வாடகையை கூடுதலாக கொடுத்தீங்கன்னா உதவியாக இருக்கும். எவ்வளவு கூடுதலாக கேட்குறீங்க? இப்போ வந்து மூவாயிரம் ரூபாய் தர்றீங்க. இப்போ இந்த மூணு வருஷம் உங்ககிட்ட வாடகையை உசத்தி கேட்கல. அதனால் கூட ரெண்டாயிரம் சேர்த்து மாதம் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துடுங்க என்றான். ஐயாயிரமா என்று அதிர்ச்சியுடன் குப்புசாமி கேட்க, அவ்வளவு பணம் கொடுக்க முடியாதுன்னா உங்களுக்கு கட்டுப்படியாகிறது போல வேற வீடு பார்த்துக்குங்களேன் என்றான் பரமசிவம். வேற வீடு பார்த்துக்கவா சொல்கிறீங்க? உடனே இல்லை, மூணு மாதம் டைம் கொடுக்குறேன். அந்த மூணு மாதமும் பழைய வாடகையை தந்தால் போதும். அதையும் கூட அட்வான்ஸ் பணம் பதினஞ்சாயிரத்தில் இருந்து கழிச்சிக்கிறேன். இல்லை இதே வீட்டில் இருக்கிறதுன்னா மாதம் ஐயாயிரம் ரூபாய் வாடகையோட அட்வான்ஸில் பத்தாயிரம் ரூபாய் ஒசத்தி கொடுக்கணும். எப்படியோ உங்கள் சௌகரிய சௌகரியப்படி நடந்துக்குங்க என்றான். பெரியவர் முகத்தில் தோன்றிய அதிர்ச்சியை பரமசிவம் கவனிக்காம கவனிக்கவே இல்லை. எப்படியும் அவர்களை காலி செய்ய வைத்துவிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்ததால் பேச்சில் சற்று கடுமை கடுமை காட்டி தன் வீட்டிற்குள் சென்று விட்டான் பரமசிவம். பத்திரிகையை கையில் பிடித்தபடி பிரமை பிடித்தவர் போல நின்றிருந்தார் குப்புசாமி. வீட்டின் க கதவின் பின்புறம் நின்று இதையெல்லாம் கவனித்த சாரதா கணவன் வீட்டிற்குள் வந்ததும் புன்னகையுடன் சூப்பர் என பாராட்டினாள். படிக்கும் மனநிலை போய்விட்டதால் பத்திரிகையை மடித்து வைத்துவிட்டு தன் போஷனுக்கு சென்றார் குப்புசாமி. கணவரின் முக வாட்டத்தைக் கண்டு, வீட்டுக்கார தம்பி என்ன சொன்னார், ஏன் வருத்தமாக இருக்கீங்க என்று கேட்டாள் மனைவி காமாட்சி. வீட்டு வாடகை ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்து மாதம் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணுமாம். திடீர்னு இவங்களுக்கு என்ன வந்துச்சு, ஏன் இப்படி அடாவடியாக கேட்குறாங்க? அதோட மட்டும் இல்லை, அட்வான்ஸ்லையும் பத்தாயிரம் ரூபாய் அதிகமாக கேட்குறாங்க. கொடுக்காட்டி மூணு மாதத்துக்குள்ளே நம்ம சக்திக்கு தக்க வேறு வீடு பார்த்துக்குன்னு சொல்கிறாரு. வேறு எங்கே போகிறது? வாடகையும் அட்வான்ஸும் கூடுதலாக கேட்க என்ன காரணமாம்? ஏதோ வீட்டு பராமரிப்பும் செலவும் வீட்டு வரி எல்லாம் கூடுதலாகிடுச்சாம்னு சொல்கிறாரு. அதுக்காக இப்படி ஒரேடியாக ரெண்டாயிரம் ரூபாய் கூட கேட்குறது? இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா நம்மளை வீட்டை காலி செய்ய வைக்கிறதுல தான் அவங்க குறியாக இருக்காங்க. இப்போ என்ன செய்கிறது? வேறு வீட்டை பாருங்கள். உங்கள் கூட வாக்கிங் வர்றவங்க கிட்ட சொல்லுங்கள், வாடகை ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வயிற்றுல ஈரத்துணியவா போட்டுக்கிறது. காஃபி ஆறி போச்சு, சுட வச்சு எடுத்து வரேன் என்று சமையலறை சமையலறைக்குள் சென்றாள். காஃபியை எடுத்து வந்தபோது கணவன் படுக்கையில் படுத்திருப்பதை பார்த்தவள், எந்திரிங்க, என்ன காலையில் படுக்கை, காஃபியை குடிங்க. கட்டுனவனுக்கு ஒரு வீடு, கட்டாதவனுக்கு பல வீடுங்க. பகவான் நமக்கு நல்ல வழி காட்டுவான் என்று தேறுதல் சொன்னாள் காமாட்சி. நாம் பெத்த புள்ள நம்மளை கடைசி வரை வச்சு காப்பாற்றுவான்னு நம்பி வீட்டை அவன் பேருக்கு எழுதி கொடுத்தோம். வீடு கைமாறிய கொஞ்ச நாள்லேயே வீடு புழக்கத்துக்கு போதலை, நீங்கள் எங்கேயாவது வாடகைக்கு வீடு பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டான். மருமகள் பேச்சும் சரியில்லை. அதனால் கோவிச்சிட்டு எல்லாத்தையும் போட்டுட்டு பென்ஷனை நம்பி இந்த ஊருக்கு குடி வந்தோம். பிள்ளை.
பிள்ளையா அவன்? கல்யாணத்துக்கு முன்னே நம்ம மேல எப்படி பாசமா இருந்தான். இப்படி மாறிட்டானே. இப்படி மாறுவான்னு தெரிஞ்சா அவனுக்கு கல்யாணமே செஞ்சிருக்க மாட்டேன் என்றார் குப்புசாமி. நாம அவனுக்கு கல்யாணம் கட்டி வைக்கல, அவனை நாம கட்டி வச்சிட்டோம். அவன் பேச்சு எதுக்கு இப்போ? நீ எங்க புள்ள இல்ல, நாங்க செத்தாலும் எங்க பொணத்துல முழிக்காதன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தானே வந்தோம் என்றாள் காமாட்சி. சரி, அவன் பேச்சை விடு. இப்ப நாம எங்கே குடியேறதுன்னு யோசி. இதுல யோசனை என்ன இருக்கு? உங்க வாக்கிங் நண்பர்கிட்ட சொல்லி பாருங்களேன். ஏற்கனவே சொன்னேன்ல. ஆமாம், அப்படித்தான் செய்யணும். நாட்கள் நகர்ந்தன. ஆனால் வீடுதான் அமைந்த பாடில்லை. வாக்கிங் சென்று வீடு திரும்பி வந்த குப்புசாமி சோர்வுடன் நாற்காலியில் அமர்ந்தார். என்னங்க, உங்க நண்பர்கள் வீடு ப வீடு பத்தி ஏதாவது தகவல் சொன்னாங்களா? இந்தா அந்தான்னு ரெண்டு மாசமா பார்க்குறேன் பார்க்குறேன்னு சொல்கிறாங்க. ஒருத்தரும் பார்த்து சொன்ன பாடில்லை. மூணு மாதம் டைம் முடிய போகுதுன்னு இன்னைக்கு கெஞ்சலா கூட கேட்டுட்டேன். வாடகை ஆறாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சி வீடு இல்லையாம். பள்ளிக்கூட பசங்களை படிக்க வைக்க பக்கத்து ஊர்களில் இருந்து குடும்பத்தார்கள் வந்ததால் வீட்டுக்கு கிராக்கி அதிகமாயிடுச்சாம். அப்படின்னா வேற வீடே கிடைக்காதா? ஐயாயிரத்துக்கு குறைஞ்ச வாடகைனா டவுனுக்கு வெளியே புது புது குடியிருப்புகள் தான் கிடைக்குமாம். அப்படிதான் பாருங்களேன். இவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது அங்கு வந்த பரமசிவம், மூணு மாச டைம் முடிய இன்னும் ரெண்டு நாள் தானே இருக்கு, வீடு எதுவும் பார்த்தீங்களா என்று கேட்டான். பார்க்குறேன், தோதா கிடைக்கல. எனக்கு தெரிஞ்ச புரோக்கர் ஒருத்தர் வர சொல்லியிருக்கேன். அவர்கிட்ட சொன்னா உங்களுக்கு தோதா வீடு பார்த்து கொடுப்பாரு, கவலைப்படாதீங்க என்றான் பரமசிவம். ரொம்ப சந்தோஷம் தம்பி. அவர் எப்போ வருவார்? போன் செஞ்சிருக்கேன், வந்துட்டு இருக்காரு. சிறிது நேரத்தில் புரோக்கர் வந்ததும் அவரிடம் நிலைமையை கூறி குப்புசாமிக்கு அறிமுகப்படுத்தி, ஐயா, இவர்தான் புரோக்கர். நான் எல்லா விவரங்களையும் இவர்கிட்ட சொல்லிட்டேன் என்றான் பரமசிவம். ஒரு வீடு இருக்கு, அதில் ரெண்டு ரூமு. ஒரு ரூமில் வீட்டுக்காரங்க சாமான்கள் போட்டு பூட்டி வச்சுருக்காங்க. மற்ற room hall, kitchen, attached bathroom, toilet எல்லாம் நீங்கள் புழங்கிக்கலாம். வாடகை மூவாயிரம் தான். வீட்டு ஓனர் மும்பையில் இருக்கிறாரு. வீடு என் பொறுப்பில் தான் இருக்குது. வாங்க வீட்டை பாருங்கள். பிடிச்ச அட்வான்ஸ் பதினஞ்சாயிரம் கொடுங்க. என்ன என்ன சொல்கிறீங்க? வாங்க வீட்டை பார்க்க போகலாம் என்று சொல்லி சட்டையை மாட்டி புறப்பட்டார் குப்புசாமி. உங்கள் வீட்டம்மாவையும் கூட்டிட்டு வாங்க, அவங்களுக்கும் வீடு பிடிக்கணும்ல என்றதும் சிறிது நேரத்தில் தன் கணவர் மற்றும் புரோக்கருடன் வீடு பார்க்க புறப்பட்டாள் காமாட்சி. ஒருவித நிம்மதியுடன் இருந்தனர் பரமசிவம் தம்பதியினர். வீட்டை பார்த்து திரும்பி வந்த குப்புசாமியும் காமாட்சியும் தங்கள் போர்ஷனுக்கு செல்ல புரோக்கர் பரமசிவம் வீட்டிற்குள் சென்றார். வீடு எனக்கு பிடிச்சிருக்கு. அக்கம் பக்கம் வீடுகள் இருந்தாலும் இனிமேல் தான் ப பழக்கம் ஏற்படுத்திக்கணும். அவர்கள் எப்படி இருப்பார்களோ. பேங்கு கடைக்கு கடைகளுக்கு போகணும்னா கொஞ்சம் தூரம்தான். நீ என்ன நினைக்கிற காமாட்சி? பரவாயில்லை, தண்ணி காற்று எல்லாம் நல்லா தான் இருக்குது. இங்கே ஒரே வீட்டில் ஒரு போர்ஷனில் இருக்கோம். எதுவானாலும் வீட்டுக்கார தம்பியும் அவர் மனைவி சாரதாவையும் அவசரத்துக்கு கூட்டிக்கலாம். அதோட அந்த வீட்டு குட்டி பையனோட பேச்சும் சிரிப்பும் நம்ம கவலையை மறக்கடிச்சிடுச்சு. இது இருக்க இது இருக்காது அங்கே என்றாள்.
நீ சொல்றது வாஸ்தவம்தான். இந்த வீட்டில் ஏதோ நம்ம உறவுகளோட பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இங் இது இது அங்கே கிடைக்காது என்று இவர்கள் பேசிக்கொண்டிருக்கையில் பரமசிவத்திடம் புரோக்கர், அவங்களுக்கு வீடு பிடிச்சி பிடிச்சி போச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் தனி வீட்டில் இருக்கணுமேன்னு யோசி யோசிப்பாங்க போலிருக்கு. நீங்கள் ரெண்டு பேரும் இவங்களை எப்படியும் காலி செய்ய வச்சிடணும்னு சொன்னதால தான் நான் வாடகையை வீட்டுக்காரங்க சொன்ன நாலாயிரம் ரூபாயில இருந்து மூவாயிரம் ரூபாய் குறைச்சேன் என்றார். ரெண்டு பேரும் ரொம்ப வயசானவங்க. ஏதாவது நடக்கக்கூடாதது நடந்துடுச்சுன்னா நமக்குள்ள சுமையாயிடும். இந்த மூணு வருஷமாக இவங்களை யாரும் வந்து பார்த்ததில்ல. இவங்களுக்கு எங்கேயும் இவங்களும் எங்கேயும் போனதில்லை. ஏதாவது ஆச்சுன்னா நம்ம யாருக்கு சொல்கிறது, என்ன செய்கிறது? அதுக்கு தான் இந்த ஏற்பாடு. உனக்கு கமிஷன் நான் தரேன், அவங்க கிட்ட கேட்காத. சாமான்களை ஏற்றி போகிற செலவையும் நானே ஏற்றுக்கிறேன் என்றான் பரமசிவம். அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் யாரோட ஆதரவும் இல்லாமல் இருக்கிறாங்கன்னா சொல்கிற? அப்படி தான் நினைக்கிறோம். இதுவரை இவங்களுக்கு ஒரு ஃபோனோ கடுதாசியோ கூட வந்ததில்லை. இவங்களும் யாருக்கும் ஃபோன் செய்ததும் இல்லை என்றான் பரமசிவம். அச்சமயம் ஏதோ சொல்ல வந்த குப்புசாமியின் காதில் புரோக்கரும் பரமசிவமும் பேசிக்கொண்டது காதில் விழுந்தது. சற்று நேரம் அப்படியே அசைவற்று நின்றவர் பின் ஏதும் அறியாதவர் போல அவர்களிடம் சென்றார். வாங்க உட்காருங்க. பொருட்களை ஏற்றி போக ஆட்களுக்கு ஆட்களும் வண்டியும் சொல்லிட்டேன். நாளை நாளை வந்து நல்ல நாள், போய் பால் காய்ச்சிடுங்க. பரமசிவத்தின் அவசரம் குப்புசாமிக்கு இப்போது நன்றாகவே புரிந்தது. அவன் பயப்படுவதிலும் நியாயம் இருக்கிறது என உணர்ந்தார் குப்புசாமி. அட்வான்ஸில் மூன்று மாத ரூபாயை கொடுத்தான் பரமசிவம். தன்னிடம் இருந்த ஒன்பதாயிரத்தையும் அதனுடன் சேர்த்து புரோக்கரிடம் அட்வான்ஸ் கொடுத்ததும் வீட்டு சாவியை கொடுத்தார் புரோக்கர். மறுநாள் காலை பரமசிவம் ஏற்பாட்டின்படி இரண்டு கூலி தொழிலாளிகளுடன் ஒரு வேன் வாசலில் வந்து நின்றது. இரவோடு இரவாக பொருட்களை மூட்டை கட்டி வைத்திருந்தார் குப்புசாமி. பாதுகாப்பாக எடுத்து செல்ல அவரிடம் டிவி, பிரிட்ஜ் என எதுவும் இல்லை. தட்டுமுட்டு சாமான்கள், அடுப்பு, கேஸ் சிலிண்டர், இரண்டு கட்டில்கள், இரண்டு சேர், ஒரு டூல்ஸு, துணிகள் உள்ள இரண்டு பெட்டிகள், கட்டைப்பையில் சில புத்தகங்கள். கூலி ஆட்கள் சாமான்களை வேனில் ஏற்றினர். பரமசிவம் குடும்பத்தாரிடம் இருந்து விடை பெற்று வேனில் ஏறுமுன் பரமசிவம் கையை பிடித்து சாவியை கொடுத்த குப்புசாமி, மறந்துடாதீங்க, வீட்டுக்குள்ளே போய் பாருங்க என்று நா தழுதழுக்க கூறி வேனில் ஏறி வேன் புறப்பட்டு சென்றது. பொருட்கள் எதையும் மறந்துவிட்டு சென்றிருக்கிற சென்றிருக்கிறார்களா என்பதை உறுதி செய்ய குப்புசாமி குடியிருந்த போர்ஷனுக்குள் சென்றனர் பரமசிவம் சாரதாவும். கபோர்டில் ஐம்பதாயிரம் ரூபாய் பணமும் ஒரு கடிதமும் இருந்தது. கடிதத்தை எடுத்த பரமசிவம் வாய்விட்டு படிக்க ஆர்வமுடன் கவனித்தாள் சாரதா. மகன் பரமசிவத்துக்கும் மருமகள் சாரதாவுக்கும் பேரன் கோபிக்கும் ஆசீர்வாதங்கள். பெற்ற பிள்ளையால் துரத்தப்பட்டதால் அனாதையாகத்தான் உங்கள் வீட்டிற்கு குடி வந்தோம். உங்கள் எல்லோருடைய அன்பும் அரவணைப்பும், குறிப்பாக பேரன் கோபியின் ஒட்டுதலும் நாங்கள் அனாதைகள் இல்லை என்ற மன ஆறுதல் அளித்தது. எங்களுக்கு மரணம் சம்பவித்தால் என்ன செய்வது என்ற உங்களின் தவிப்பும் கவலையும் எனக்கு புரிகிறது. இக்கடித இக்கடிதத்துடன் ஐம்பதாயிரம் ரூபாய் வைத்திருக்கின்றேன். நீங்கள் நினைப்பது போல ஒருவேளை எங்கள் முடிவு ஏற்ப ஏற்படுமானால் பிள்ளை ஸ்தானத்திலிருந்து எங்களை நல்லடக்கம் செய்ய வேண்டுகின்றேன். இந்த உதவியை மறக்காமல் செய்ய வேண்டுகிறோம். அனாதையாக வந்தோம், ஆதரவுடன் இந்த மூணு இந்த மூன்று ஆண்டுகள் வாழ்ந்தோம், அனாதையாக செல்கின்றோம். நன்றியுடன் குப்புசாமி. ஏதோ குற்ற உணர்வு மேலிட கண் கலங்கியவாறு கணவரை பார்த்தாள் சாரதா. பணத்தையும் கடிதத்தையும் சாரதாவிடம் கொடுத்து கொடுத்துவிட்டு தன் ஸ்கூட்டர் எடுத்து விரைந்தான் பரமசிவம். வேனிலிருந்து பொருட்களை இறக்கிய குப்புசாமி தம்பதி வீட்டை திறக்கவும் பரமசிவம் ஸ்கூட்டியில் அங்கு வருவதற்கும் சரியாக இருந்தது. பரமசிவத்தை கண்ட குப்புசாமியும் காமாட்சியும் முகம் மலர்ந்து வாங்க வாங்க என்று வரவேற்க, அவனோடு திறந்த வீட்டை பூட்டி சாவியை எடுத்து ரெண்டு பேரும் வேனில் ஏறுங்க என்றான். இருவரும் புரியாமல் பார்க்க, உங்க மகன் மருமகள் பேரனோடு வந்திருக்காங்க, புறப்படுங்க. அவங்க எப்படி இங்கே வந்தாங்க? நாங்கள் எங்கே எங்கள் விலாசத்தை கொடுக்கலையே, எப்படியோ விசாரிச்சுட்டு வந்திருக்காங்க. குப்புசாமி தம்பதியுடன் திரும்பியதும் திரும்பியது வேன். வேகமாக வீட்டிற்குள் நுழைந்து தங்கள் மகன் மருமகளை தேடினர் குப்புசாமி தம்பதியினர். என் மகன் குடும்பத்துடன் வந்திருப்பதாக சொன்னீர்களே, யாரையும் காணோமே என்றார் குப்புசாமி. இதோ உங்க முன் நிற்கிறது பாரு, உங்க மகன் நான், மருமகள் சாரதா, பேரன் கோபி. ஒன்றும் புரியாமல் வியப்புடன் நின்றனர் குப்புசாமியும் காமாட்சியும். அப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் ஆயுள் முழுவதும் இங்கே இருங்க. உங்கள் கடிதத்தை படித்ததும் எங்கள் பெற்றோர் உயிரோடு வந்தது போன்ற உணர்வு ஏற்பட்டது. இந்தாங்க புடிங்க பணத்தை, சாவியை கொடுத்து புரோக்கரிடம் அட்வான்ஸையும் வாங்கி தரேன் என்றான் பரமசிவம். அப்படின்னா வாடகை பாக்கி ஒன்பதாயிரம் நான் தரணும் இல்லையா? அதையும் அட்வான்ஸையும் வாங்கிடுங்க. அப்பா கிட்ட மகன் யாராவது வாடகை வாங்குவானா? குப்புசாமி காமாட்சி கால்களில் விழுந்து ஆசிர்வதிக்க ஆசிர்வதிக்க வேண்டினர் பரமசிவம் தம்பதியினர். ஐ தாத்தா பாட்டி வந்துட்டாங்க என்று அவர்களை கட்டி கொண்டான் பேரன் கோபி. சொந்தம் ஒன்று வந்ததெல்லாம் பந்தமும் இல்லை, ஒரு துணையில்லாமல் வந்ததெல்லாம் பாரமும் இல்லை என்ற பழைய திரைப்பட பாடல் எங்கிருந்தோ காற்றில் மிதந்து வந்தது. ஸோ நண்பர்களே, இது வந்து ஒரு அருமையான பதிவு தான். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.